Ithayakkani விஜயனின் வணக்கம். MGR 40 பேரோடு சண்டை போட முடியுமா? சண்டை போடுறேன் அப்படின்னு MGR சொன்னது rickshawkaran படத்துக்காக. அந்த சண்டை கலைஞர்கள்லாம் வந்து என்ன 40 பேரோட எதுக்கு சண்டை போடுறீங்க, என்ன தேவை அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. rickshawkaran படத்தினுடைய கிளைமாக்ஸ் சண்டை காட்சி படம் பார்த்தவங்களுக்கு அது புரியும். அதாவது கிட்டத்தட்ட 40 அடி உயரத்துக்கு மேலே வாகினி ஸ்டுடியோவில் அது போன்ற அவ்வளோ உயரத்தில் வந்து இதுக்கு முன்னாடி யாருமே வந்து செட்டு போட்டது கிடையாது. அவ்வளோ பிரம்மாண்டமான மிகப்பெரிய செட்டு வந்து ஆரம்பி செலவை பற்றி பொருட்படுத்தாமல், இத்தனைக்கும் அது தேர்தல் நேரம் வந்த நேரம்னால அந்த செட்டை போட்டுட்டு அது MGR கலைச்சர்னு சொல்லிட்டார். ஆனால் ஆரம்பி கலைக்கலை. ஏன்னா கலைச்சி அது மறுபடியும் அதே அந்த செட்டப்பில் அது அமையுமாங்கிறது ஒரு டவுட் வந்துருச்சு. அதனால் வாடகை போனாலும் பரவாயில்ல, செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு ஆரம்பி வந்து பொறுமையாக காத்துக்கிட்டு இருந்தார். ஸோ அந்த பொறுமையினுடைய இதுதான் வந்து அந்த காட்சியினுடைய பிரம்மாண்டம். rickshawkaran படத்தினுடைய கிளைமாக்ஸ் சண்டை காட்சி படம் பார்த்தவங்களுக்கு அது புரியும். சுருள்வாள் வீசுவார், சுருள் அதாவது பட்டா சுருள்னு சொல்லுவாங்க. அது வீசி சண்டை போடுறது விசு விசு விசுன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு அப்படி ஒரு அது அதாவது நிஜமான ஒலி வேறு, பட்டு எம்எஸ் விஸ்வநாதனுடைய அந்த இதில் வந்து அந்த அதுக்கான தனி ஒரு ஒளி அமைப்பை உருவாக்கி அது ஒரு பெரிய எஃபெக்ட் கொடுத்தாரு rickshawkaran படத்தினுடைய கிளைமாக்ஸ் சண்டை காட்சியில். அப்போ தான் வந்து சண்டை காட்சி அமைக்கும் போது இது இப்படி ஒரு சண்டை காட்சி ஒன்று வேணும், செட்டு போட்டாச்சு. அப்போ எத்தனை பேருன்னா ஒரு 40 பேர் வேணும். 40 பேருக்கு இங்கே என்ன வேலை இருக்குது அப்படின்னு போதப்போ MGR சொன்னார். அதை தாங்க MGR அது சொன்னது என்னென்னா, நான் பல பேர் வந்து என்கிட்ட வேலை கேட்டுட்டு வராங்க, நான் வரவங்ககிட்ட யார்ட்டையும் இல்லைன்னு நான் சொல்ல முடியாது, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வேலை கொடுக்கணும், அதுக்காகத்தான் நான் 40 பேருன்னு சொன்னேன் நான் அப்படின்னு சொன்னார். அப்படி 40 சண்டை கலைஞர்களை வந்து தயார் செய்தாங்க அந்த இதுக்காக. அவங்க பெரிய அளவில் பயிற்சி பெறாதவங்களை கூட அதில் பயன்படுத்திக்கிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டேபிள் மேலே ஓடுவார், ஓடி வீசி வீசி வீசிக்கிட்டு அவங்க மேலே சண்டை போட்டுட்டு விரட்டுவார். அது மாதிரி வந்து பெரிய பெரிய உருளையை தாண்டி தாண்டி போவார். இப்படி பல விஷயங்கள். அவருடைய அந்த டைம் வந்து அவரோட வயசு என்னென்னா ஒரு 55 வயசுன்னு வச்சுக்கோங்க. 55 வயசில் அந்த ஒரு வேகமும் அந்த விறுவிறுப்பும் அந்த உழைப்பும் அந்த ஸ்டைலு, அது எம்ஜிஆர்னா அந்த சண்டை காட்சியில் அந்த காலகட்டத்தில் வந்து ஸ்டைலு, அந்த ஸ்டைலையும் விடலை. வேகம், விறுவிறுப்பு, சுறுசுறுப்பு, உழைப்பு, ஸ்டைல் இத்தனையும் காமிச்சார் அந்த சண்டை காட்சியில். இன்னொன்று வந்து மீசை, விக்கு எல்லாம் வச்சுக்கிட்டாலும் எவ்வளோ ஒரு டென்ஷனாக இருக்கும், எவ்வளோ எரிச்சலாக இருக்கும், அதெல்லாம் தாங்கிக்கிட்டு அந்த 40 பேரோட சண்டைன்னா அந்த 40 பேர் வீட்டில் சாப்பாடு அவங்களுக்கு கிடைக்கணும். அந்த வீட்டில் வந்து அடுப்பில் உலையை வைக்கணும், அரிசி போடணும், சாப்பிடணும், அவங்க வயிறார சாப்பிடணும். அப்படி ஒரு காரணத்துக்காக 40 பேர் அந்த சண்டை காட்சியில் பயன்படுத்தினாங்க. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, முக்கியமானவங்க, கொஞ்சம் ரொம்ப அதிகமான பயிற்சி பெற்றவர்கள் வந்து கிட்ட வந்து சண்டை போடுற மாதிரி, அப்படியே வந்து எம்ஜிஆர் கூட மோதுற மாதிரி அப்படியெல்லாம் காமிச்சாங்க. கொஞ்சம் அதிகமான இது இல்லாதவங்க என்ன பண்ணால் இந்த பக்கம் ஓடுறது, அந்த பக்கம் ஓடுறது, எம்ஜிஆர் அவங்கள விரட்டிட்டு போகிறது, இப்படியெல்லாம் பண்ணி வந்து அந்த சண்டை காட்சியை படமாக்குனாங்க. ஸோ அந்த அளவு வந்து எம்ஜிஆர் வந்து அந்த ஒரு சண்டை காட்சியில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, மனிதாபிமானம் இருக்குது. அந்த மனிதநேயம் தான் வந்து அவரை கொண்டாடுது. ஏன் சினிமாவில் அவரை கேட்டு வேலை தேடி போய் எனக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னு சொல்லி கேட்டு போய் இல்லாமல் திரும்பி வந்தவங்களே கிடையாது. ஏதோ ஒரு வகையில் ஒரு வேலையை கொடுத்துருவார், ஏதோ ஒன்று செஞ்சிருவார். சும்மா ஒரு காட்சியில் வந்து ஒரு பட்லர் வேஷமோ ஒரு டீ கொடுக்குற வேஷமோ ஏதோ ஒரு வேஷத்தை கொடுத்து நடிக்க வச்சிருவார். ஒரு சம்பளம் அவங்களுக்கு சாதாரணமாக சம்பளம் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் 150 ரூபா, 200 ரூபா, இல்லை அதிகபட்சம் 500 ரூபான்னு வைங்க. எம்ஜிஆர் 1000 ரூபா, 1500 ரூபா, 2000 ரூபா கொடுக்க வைப்பார். அப்படி வந்து அந்த அதுக்கு சில நாள் சில சமயங்களில் தயாரிப்பாளர்கள் வந்து கொஞ்சம் சங்கடப்படுவாங்க, என்ன இவ்வளோ சம்பளம் கொடுக்க வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதனோட பலன் வந்து அவங்க நிறைய அனுபவிப்பாங்கிறது வேறு. அதை அவங்க கணக்கு பார்க்க மாட்டாங்க. செலவை வந்து அதிகப்படுத்தினா கஷ்டப்படுறாங்க. அப்படி நிறைய நடந்திருக்கு எம்ஜிஆர் படங்களில். அதுக்கு ஒரு கெட்ட பேர் கூட உண்டாயிருக்கு, எம்ஜிஆர் சின்னவர் வந்து நிறைய செலவு வைக்கிறாரு அப்படின்ட்டு. ஆனால் ஆதாயமும் லாபமும் லட்சக்கணக்கில் வந்து கூடும்போது அப்போ அதெல்லாம் அந்த செலவெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஆகா ஆகா நமக்கு இவ்வளோ லாபம் வந்திருக்கே. ஆனாலும் திருப்தியை அடையாத தயாரிப்பாளர்களும் உண்டு. அது ஆரம்பியை பொறுத்தவரை அப்படி இல்லை. அவர் எம்ஜிஆர் என்ன விரும்புகிறாரோ அதுபடி செஞ்சு கொடுப்பாரு, செய்வார். அதுதான் முக்கியம். அது மாதிரி இந்த படத்தில், அது மாதிரி அந்த rickshawkaran படத்தில் சண்டை காட்சி ஒன்று வந்து முதல்ல வரும். ரிக்ஷாவில் மஞ்சுளாவை ஏற்றிக்கிட்டு வரும்போது சில வந்து வன்முறையாளர்கள், அதாவது ரவுடின்னு சொல்கிறாங்க இல்லையா, வன்முறையாளர்கள் வந்து அவரை மடக்குவாங்க. அது மஞ்சுளாவை கடத்திட்டு போகிறதுக்காக முயற்சி பண்ணும்போது எம்ஜிஆர் அதை தடுத்து சண்டை போடுவார். அது முதல்ல வந்து சண்டை காட்சி அமைப்பை பொறுத்தவரையில் ரிக்ஷாவில் உட்காந்துட்டு சண்டை போடுற மாதிரி தான் வந்து பிளான் பண்ணாங்க ஒழிய, ரிக்ஷாவை சுற்றி சுற்றி வர்ற மாதிரி ஸ்டைலாக ரெண்டு கையும் விட்டுக்கிட்டு ரெண்டு கையிலும் கம்பை ஒரு இது பண்ணிக்கிட்டு, அதாவது ஸ்டைல் பண்ணிக்கிட்டு ரெண்டு கையும் அப்படியே இது ஸ்டைல் பண்ணிக்கிட்டு ஒரு கையில் கம்பை வீசிக்கிட்டு அவங்கள எல்லாத்தையும் மடக்குவார். அப்படி பண்ணி அந்த சண்டை காட்சியை படமாக்கினாங்க. அது வந்து அவங்க கேட்டப்போ எம்ஜிஆர் இப்படி பண்ண முடியுமான்னு யோசிச்சப்போ அந்த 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 சைக்கிள் வந்து முன்னாடி போகிறது பின்னாடி வர்றதெல்லாம் வந்து சர்க்கஸில் உள்ள ஒரு அணுகுமுறை. சர்க்கஸில் அந்த மாதிரி உண்டு. சைக்கிள் முன்னாடியும் போகும், பின்னாடியும் வரும், பின்னாடியும் அதை இது பண்ண முடியும். அந்த மாதிரி செட்டப் வந்து பண்ணாங்க. அது எம்ஜிஆருக்கு வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. இதே படம் வந்து ரிக்ஷாவாலான்னு சொல்லிட்டு ஹிந்தியில் பண்ணாங்க. ஹிந்தியில் பண்ணும்போது randhir kapoor தான் அந்த படத்தினுடைய ஹீரோ. அதாவது ராஜ் கபூருடைய மகன் randhir kapoor.
Randhir கபூருடைய மனைவி தான் வந்து பபிதா. பபிதாவுடைய மகள் தான் இன்றைக்கி கரிஷ்மா கபூர். கரிஷ்மா கபூருங்கிறது இந்தியில் மிகப்பெரிய ஃபேமஸான ஒரு நடிகை. அதை அவங்களோட தந்தை வந்து randhir kapoor. அந்த அவருக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2 கம்பை கொடுத்து சண்டை போட வச்சுருக்காங்க. அப்போ எம்.ஜி.ஆர் வேடிக்கையாக கேட்டாரா, எனக்கு என்ன ஒரு கம்பு கொடுத்த, அவனுக்கு மட்டும் என்ன 2 கம்பு கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஸ்டண்ட் மாஸ்டர் சொல்லியிருக்காங்க, அவருக்கு வந்து சண்டை காட்சியில் சார் நீங்கள் கம்பு வீசுவீங்க, உங்களை மாதிரிலாம் வீச முடியுமா? அவருக்கு வீச தெரியாதனால சும்மா பாவலா காட்டுறதுக்காக அவருக்கு 2 கம்பு கொடுத்தோம், சும்மா தையா தாக்கா அப்படி அப்படி போட்டு தட்டுறது இது மாதிரி இது பண்ண வச்சோன்னே எம்.ஜி.ஆர் பயங்கர சிரிச்சாராம். ஸோ இப்படி அதாவது ஒரு வேடிக்கையாக பேசுகிற விஷயத்தில் கூட அதில் ஒரு உண்மை தெரிய வருது பாருங்கள். இது மாதிரி எம்.ஜி.ஆரை பற்றி சொல்கிறதுக்கான விஷயங்கள் ஏராளம் ஏராளம் தாராளம். நன்றி.